ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குறைகள் இல்லா வளமும் நலமும் தா. இது வேண்டுகோள் குருநாதரிடம். தினமும் ஆறுமுக அரங்கா என அழைப்பவருக்கு அரங்கன் அனுகூலம் உண்டு. முருகப்பெருமான் சூட்சும ஜோதியில் ஆசி வழங்குவதுடன் அரங்கர் ஜோதியில் காட்சியும் தருகிறார். எனவே உலக மக்கள் குடிலில் உள்ள ஜீவதடத்தில் தவ தியானம் செய்து ஞானம் வேண்டி நன்மை வேண்டி ராம்குமாரிடம் தீட்சை ஏற்றால் தீட்சை ஏற்பவர்கள் உள்ளே ஆற்றலாக இறங்கி வரமும் சகல வளமும் தருவேன். வாழும் காலமே வள்ளல் தன்மை பெற குடில் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்து குறைகள் இல்லா வளமும் நலமும் தா என வேண்டி சரணாகதி கொண்டு பூஜை அன்னதானம் சேவையில் நம்பிக்கையுடன் செயல்பாடுகள் செயல்பட ஞானவான்களாக மாற்றமும் ஞானிகள் துணையும் பெருக்கமும் கண்டு உலகியல் இடர்களை கடந்து வாழ்வில் வெற்றி பல உண்டாகி அமைதி பாதுகாப்பும் ஊழையும் வென்று பெரும்பேறு இந்த ஜென்மத்திலே ஞானத்தை அடைவர். ஞானவான்களை படைக்கும் நல் சபையாம் பிரணவ குடில் அற்புதம் நாளும் நடக்கும் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சர்க்குருவாய் கலியினில் உலகினில் சகலரும் என் பதம் பற்றிட அற்புதம் நிகழ்த்துவேன் அரங்கனும் ஆறுமுக அரங்கா என அழைத்து அழைத்து அனுதினமும் பூஜிப்பவருக்கு அரங்கன் என் அனுகூலம் உண்டு. காலமதில் விசுவாவசு தேல் திங்கள் கடை குருவார அருளாசிதனை ஆசிதனை அரங்கனும் உரைப்பேன். ஆறுமுகனார் சூட்சம ஜோதியில் ஆசி தந்து அரங்கன் யான் காட்சி தர அனைவரும் பிரணவ குடில் அணுகி அணுகிய என் ஜீவதடத்தில் அமர்ந்து தவ தியானம் செய்து ஞானம் வேண்டி நன்மை வேண்டி நல் சீடன் ராம்குமார் கரம்பட கரம்பட தீட்சிதனை ஏற்க கண்டுரைப்பேன் ஆற்றலாக இறங்கி வரம் பலவும் சகல வளமும் தருவேன். வாழும் காலமே வள்ளல் தன்மை பெற பெறன பெறவே பிரணவ குடிலில் பெருமளவில் அன்னதானம் வழி கூறவே பொருளுதவிதனை செய்து குறைகளில்லா வளமும் நலமும் தா என வேண்டி வேண்டி சரணாகதி கொண்டு என் சீடர் பெருமக்கள் ஆகவே ஞான பூஜை அன்னதான சேவையில் நம்பகமுற செயல்பாடு காண காணவே கந்த வேலனுடன் யானும் கருணை கொண்டு அருள் புரிய ஞானவான்களாக மாற்றம் பலவும் ஞானிகள் துணையும் பெருக கண்டு.
கண்டுமே உலகியல் இடர்களை கடந்து வாழ்விலும் வெற்றி பல உண்டாகி அமைதி பாதுகாப்பும் ஊழையும் வென்று பெரும்பேறு பெரும்பேறு ஈதுளே அடைவர். பேதமில்லா ஞான தெளிவும் அருந்தவசிகள் வழியில் தவசியாக அனைத்திலும் தேறி நிற்பர். நிற்கவே ஞானவான்கள் படைக்கும் நல் சபை பிரணவ குடில்தனில் அற்புதம் நாளும் நடக்கும் என கூறி அரங்கன் யான் அருளிய குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.